வணக்கம், நான் டாக்டர் அனந்தநாயகி, ஹோமியோ டாக்டர். இன்றைக்கி தான் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வம்சி ஹோமியோ கிளினிக்குங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் போடுற மருத்துவ சம்மந்தமான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கொஞ்சம் தூரம் நடந்தாலே எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் சொல்கிறாங்க, என்னால் நடக்கவே முடியாது, நிற்கவே முடியாது, கொஞ்சம் நேரம் நின்னாலும் கால் குடையுது, கொஞ்சம் தூரம் நடந்தாலும் எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு. ஏன் ஸ்கூல் பசங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப கால் வலிக்குது, கை வலிக்குது, அமுக்கி விடுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலாம் எதுவுமே சரியில்லாமல் இருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஃபுட்ஸுமே வந்து சரியில்லாமல் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ஜங்க் ஃபுட்ஸாக தான் கொடுக்குறோம். குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக நடக்கிறது கிடையாது, ஓடுறது கிடையாது, விளாடுறது கிடையாது. ஸ்கூல் விட்டு வந்த உடனே செல்லு செல்லு பார்த்துக்கிட்டே தான் சாப்பிட்றது, செல்லு பார்த்துக்கிட்டே தான் படிக்கிறது. அவங்க எல்லா வேலையுமே பார்த்தீங்கன்னா செல்லை பார்த்துக்கிட்டே தான் பண்ணுறாங்க. அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடலில் ரத்த ஓட்டமே இல்லாமல் கை க வலிக்க தான் செய்யும். ஊட்டச்சத்துக்களே அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அதாவது இப்போலாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெயில் காலம் வந்துடுச்சு, எனக்கு ஸ்கின் டேர்ன் ஆகிடும் அப்படி சொல்லி கைக்கு க்ளவுஸ், முகத்துக்கு க்ளவுஸ், காலுக்கு க்ளவுஸ் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு பைக்கில் போகிறது, இல்லைனா காரில் போடுறது, இல்லை ஃபுல்லாக ஏசியில் இருக்கிறது, இப்படி தான் இருக்கிறாங்க. அப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்குறது தான், செடன்டரி லைஃப்ஸ். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்குறதுனால அவங்களுக்கு ரத்த ஓட்டங்கிறது கிடையவே கிடையாது. அது மாதிரி சூரிய ஒளிக்கு எக்ஸ்போஷர் ஆகாமல் இருக்கிறதுனால விட்டமின் சம்மந்தமான குறைபாடுகள், விட்டமின் டி டெஃபிஷியன்சி அந்த மாதிரி நிறைய வருது. ஊட்டச்சத்து குறைபாடுகள், பீஸா, பர்கர் அது மாதிரியான ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கிறதுனால இப்போ என்னமோ நம்ம கேள்விப்படாத பேர்லாம் மோமோஸு இந்த மாதிரி நிறைய ஃபுட்ஸ் இருக்கிறதுனால அதெல்லாமே லைக் பண்ணி சாப்பிட்றதுனால அவங்களுக்கான ஊட்டச்சத்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுது. இப்போ நம்ம சொன்னோம், இப்போ வெயில் காலம் வந்துருச்சு, நிறைய வாட்டர் கண்டென்ட் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸு பழங்கள் நிறைய எடுத்துக்கோங்க, தண்ணி நிறைய கொடுங்கன்னா அதை நம்மளை என்னமோ எதிரியை பார்க்குற மாதிரி ஏதோ அயல் கிரகத்துலேருந்து நம்ம வந்த மாதிரி பார்க்குறாங்க. ஏன்னா இப்போது நிறைய மாறிடுச்சு. இப்போ ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது தான் பேர் புதுசு புதுசாக வச்சு சாப்பிட்றது தான் ஃபேஷனாக போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சாப்பிட்றாங்க. அப்படிலாம் இல்லாமல் நம்ம வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தூரம் நடந்தால் கால் வலிக்குது அப்படிங்கிற ப்ராப்ளத்தை எப்படியெல்லாம் நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இருக்கணும். இப்போ நடக்கிறதுனாலையோ ஓடுறதுனாலையோ நம்ம தசைகள் வந்து கண்டிப்பாக பலப்படும். டெய்லி ஓடுறதுங்கிறது ஒரு சாத்தியமில்லாத விஷயமா இருந்தாலும் அதை நம்ம கண்டினியூஸாக செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கால் தசைகளுக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுனால நம்ம தசைகள் வந்து பலப்பட்டு உடல் இயக்கமும் சீராக இருக்கிறதுனால நமக்கு மனசும் ரிலாக்ஸாக இருக்கும், உடம்பும் ரிலாக்ஸாக இருக்கும். தூக்கம் வராதுல அப்படின்னு கஷ்டப்படுறவங்களாம் டெய்லியுமே ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அவங்க ரன்னிங்கில் போனாங்கன்னா, அதாவது ஓடுனாங்க அப்படின்னா ரத்த ஓட்டம் நல்லா போயிட்டு அவங்களுக்கு வந்து மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் நல்லா சீராக இருப்பதனால அவங்க நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கத்திற்கு உள்ளாவாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆவது பண்ணணும். ட்ரெட்மில்லாக இருந்தாலும் சரி, இல்லை நடைபாதையில் ஓட்ட பயிற்சியாக இருந்தாலும் சரி, நம்ம கண்டிப்பாக செஞ்சோன்னா ரத்த ஓட்டம் சீராக அமையும். அது இல்லாமல் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த பழங்கள், காய்கறிகள்லாம் நம்ம எடுக்கிறது மூலமாகவும் நமக்கு இந்த மாதிரி அடிக்கடி இந்த கால் வலி, இந்த கை வலி அதெல்லாம் வரவே வராது. கொஞ்சம் தூரம் நடந்தால் நமக்கு வலிக்குதுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். நம்ம கண்டினியூஸாக உடற்பயிற்சி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக ரத்த ஓட்டம் அதிகமாகி அந்த கால் தசைகளுக்கு தேவையான ரத்தம் கிடைப்பதனால பார்த்திங்கன்னா கால் வலி வந்து படிப்படியாக நமக்கு குறையாது. நம்ம இயற்கையாக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இப்போது மசாஜ் பண்ணலாம், ஆயில் மசாஜ் பண்ணலாம். கடுகு எண்ணெய் இருக்கட்டும், ஆலிவ் ஆயில் இருக்கட்டும், இல்லை எந்த எண்ணெயாக இருந்தாலும் கொஞ்சம் சூடு பண்ணி நம்ம கால்களில் நல்லா தேய்க்கிறதுனால பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுனால நமக்கு வந்து அந்த அசௌகரியம், பலவீனம், வீக்கம் அதெல்லாமே நல்லா குறையும். ஆப்பிள் சிடர் வினிகர், எல்லாத்துக்குமே ஆப்பிள் சிடர் வினிகர். ஏன்னா இதில் நார்ச்சத்துக்கள், பொட்டாசியம், மினரல்ஸ், விட்டமின்ஸ், பி சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால அது ரத்த ஓட்டத்தை ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால தசைகளுக்கு தேவையான நல்ல ஒரு ஊட்டச்சத்துக்கள் கொடுப்பதனால நம்ம ஆப்பிள் சிடர் வினிகரை வந்து காலையில் ஏஞ்சி ஒரு வெது வெதுப்பான வெந்நீரில் ரெண்டு கரண்டி, ஒரு ரெண்டு தேக்கரண்டி ஊற்றிட்டு கொஞ்சம் எலுமிச்சை சாறு கொஞ்சம் தேன் கலந்து நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்ம தசைகள் வந்து பலவீனம் இல்லாமல் நல்ல ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுனால கால்கள் வந்து வலிலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஆப்பிள் சிடர் வினிகரை எடுக்கலாம். விட்டமின் டி, இப்போ விட்டமின் டி வந்து குறைபாடு வந்து நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ என்னென்னா வெளியிலே போகாமல் இருக்கிறது, சன்லைட்டுக்கு எக்ஸ்போஷர் ஆகாமல் இருக்கிறதுனால அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது வெயிலில் வந்து இருக்கிறது, கொஞ்சம் நடந்து போகிறது, அந்த மாதிரியான செய்கிறது மூலமாக விட்டமின் டி த்ரீ வந்து நமக்கு நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் விட்டமின் சத்துக்கள் நிறைந்த பழங்கள், காய்கறிகள் அதெல்லாம் நிறைய எடுத்துக்கிறதுனாலையும் அந்த விட்டமின் குறைபாட்டை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து இழப்பு தான், டீஹைட்ரேஷன். டீஹைட்ரேஷனால் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களே பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க கால் வலி சொல்கிறதுக்கு மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷனாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க தண்ணி ஒழுங்காக குடிக்க மாட்டாங்க. காலையில் கொடுத்து அனுப்புகிற பாட்டிலை வந்து வந்து திருப்பி அப்படியே கொண்டுட்டு வருவாங்க. அவங்களெல்லாம் நம்ம கவனம் செலுத்தி கண்டிப்பாக தண்ணி குடிக்கணும். இப்போ ஸ்கூல் மிஸ்ஸுக்கே நம்ம வந்து கிளாஸ் மிஸ்ஸுக்கே நம்ம கால் பண்ணி சொல்லலாம், தண்ணி அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. இல்லை நம்ம சொல்லணும், குழந்தைங்கள தண்ணி குடிக்க வைங்க. இப்போ கேரளாலலாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு ஒரு தடவை வந்து வாட்டர் பெல்லே அடிப்பாங்களாம், ஒரு ரிங் பண்ணுவாங்களாம், உடனே எல்லோரும் எடுத்து ஹண்ட்ரட் எம்எல்லாவது தண்ணி குடிக்கணும், அப்படி இல்லைன்னா டூ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஒரு ஸ்கூலில். அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடுகளும் இல்லை, அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் மாதிரியான பிரச்சனைகளும் இல்லை. அதை நம்ம சாத நடைமுறைப்படுத்தலைனாலும் நம்ம கிளாஸ்மேட்ஸ்கிட்ட சொல்லி குழந்தைங்கள தண்ணி குடிக்க வைக்கணும், கொண்டுட்டு போகிற பாட்டிலை காலி பண்ண வைக்கணும். இப்போ வெயில் காலம் வேறு வந்துச்சு, நிறைய டீஹைட்ரேஷன் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பாட்டிலுக்கு ரெண்டு பாட்டில் தண்ணி கொடுத்து அனுப்பலாம். குழந்தைங்களுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் வீட்டிலே போட்டு கொடுத்து அனுப்பலாம். அந்த மாதிரி செய்வது மூலமாக டீஹைட்ரேஷன் மூலமாக வரக்கூடிய தசை பலவீனங்கள்லாம் கண்டிப்பாக குறையும். அப்போது நம்ம நடந்துக்கிறதுல தான் இருக்குது. நம்ம உடற்பயிற்சிகள் செய்யணும், ஆயில் மசாஜ் பண்ணிக்கலாம், தண்ணி நிறைய குடிக்கலாம், வாட்டர் கண்டென்ட் ஃப்ரூட்ஸ் இப்போ நிறையவே இருக்கும், வெள்ளரிக்காய் இருக்கும், தர்பூசணி இருக்கும், நுங்கு கிடைக்கும். அதெல்லாம் நம்ம நிறைய எடுத்துக்கிறதுனால இந்த மாதிரி தசை வலிகளை வந்து நம்ம குறைக்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் டாக்டர் அனந்தநாயகி. நன்றி, வணக்கம்.